Aum Sri Maha Periyava Saranam. மகாபெரிவா அருள்வாக்கு. தினமும் பகவானுடைய ரூபத்தை மனதில் தியானித்துக் கொண்டிரு. பகவானுடைய நாமத்தை வாயால் சொல்லிக் கொண்டிரு. பகவானுடைய சேவையை சரீரத்தால் செய்து கொண்டிரு. உன்னோட மனோ வாக்கியங்கள் அத்தனையும் பகவானுடைய சேவையில் விநியோகமானால் நீ தன்யனாகி விடுவாய். இதே விஷயத்தை சங்கரர் வேறொரு இடத்தில் சரரசனா தே நயனே தாவேவ கரோச ஏவ கிருத கிருத்யக யாயே யோ யோ வர்க்கம் பக்தி சேதே சதா சதக ஸ்மரதி என்று கூறுகிறார். நாக்கு என்றால் எது? பகவானுடைய நாமத்தை எது சொல்லுமோ அதுதான் நாக்கு. பகவானுடைய நாமத்தை சொல்லாமல் வேண்டாத பேச்சுகளை பேசும் நாக்கு நாக்கல்ல, அது பிரயோஜனம் இல்லாதது. கண் என்றால் எது? பகவான் சந்நிதிக்கு வந்து அந்த பகவானை தரிசனம் செய்யக்கூடிய கண் எதுவோ அதுதான் கண். அது இல்லாவிட்டால் அது என்ன கண்? கை என்று சொன்னால் எந்த கை பகவானை பூஜிக்கின்றதோ அதுதான் கை. இல்லாவிட்டால் அது என்ன கை? அது இது என்று சொல்ல வேண்டியதில்லை. நம்முடைய சமஸ்த தேகேந்திரியங்களும் பகவானுடைய சேவையில் விநியோகம் ஆனால்தான் இதற்கு பரிபூர்ணம் ஏற்படும். ஆகையால் எப்போதும் கூட பகவானை மறக்காமல் பகவானுடைய உருவத்தை மனதில் தியானம் செய்து கொண்டீரு என்று பகவத் பாதால் தம்முடைய ஸ்தோத்திர சாகித்யத்திலே மிக அழகாக இந்த விஷயத்தை பிரதிபாதனம் செய்தார். எல்லோரும் அவருடைய ஸ்தோத்திரத்தை படிக்கிறோம். அவர் என்ன சொன்னார் என்பதை சரியாக புரிந்து கொண்டு அதுபோல் நடந்து நம்முடைய ஜென்மத்தை தன்மயமாக்கிக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமானது. மகாபெரிவா கடாட்சம் பரிபூரணம்.